ஜெனி, ஏதாவது பேசிட்டே வாங்களேன்.
என்ன பேசுறது?
ஏதாவது
ஏதாவது கேளுங்க, சொல்லிட்டே வரேன்.
ஓகே, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாரு?
ரொம்ப பிடிச்சதுன்னா எங்க அப்பா ரொம்ப பிடிக்கும்.
அஃப்கோர்ஸ் எனக்கும் எங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும். அவங்க தான் நமக்கு லைஃப் கொடுத்தது, சின்ன வயசுல இருந்து நம்மளை வளர்த்து படிக்க வச்சது, அதெல்லாம் ஓகே. அப்புறம்
அப்புறம் எங்க அம்மா பிடிக்கும்.
அஃப்கோர்ஸ் அம்மாவும் அப்பா மாதிரி தானே, படிக்க வச்சு வளர்த்து. அப்புறம்
அப்புறம் Mani Ratnam.
Mani Ratnam?
Mani Ratnam film director.
Of course is a good film director, is a good film maker. எனக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். அப்புறம்
அப்புறம் AR Rahman
music director. Of course is a good music director, good musician. எனக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். ஜெனி, இதெல்லாம் காமனா எல்லாருக்கும் பிடிக்கிற விஷயங்கள். ஸ்பெஷலா பர்சனலா உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
ஐயோ,
ஜெனி, ஜெனி என்னாச்சு என்னாச்சு?
இதை பாருங்க, நீங்க யாரோ நான் பிடிச்சிருக்குன்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு நினைக்கிறேன். பேரு சொல்லுங்க, பிடிச்சிருக்குன்னு சொல்றேன். அதை விட்டுட்டு இப்படி என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க. என்ன பேரு?
No no no, nothing, you carry on.